ஏன்னா உங்க ராமருக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு. அங்க வந்து பூரி ஜெகநாதர் எடுத்தீங்க, அங்க ஐயப்பன் எடுத்து பார்த்தீங்க, இப்ப இங்க முருகனை தொட்டு பாக்குறீங்க. வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லுங்க? என்ன சம்பந்தம்? ஏன்னா ராமருக்கு அங்க மார்க் மதிப்பு இல்லாம போயிட்டுது. கோயிலை கட்டிட்டீங்க, அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு. அங்க அகிலேஷ் அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில நிறுத்தி உங்களை தோக்கடிச்சிட்டான். அங்க செத்துருச்சு, உங்க அங்க செத்துருச்சு, அங்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பு வச்சிருக்கான், அந்த இறை இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க. நீங்க
காமராஜரை அவமானப்படுத்தியதாக பல்வேறு அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணாங்கன்னா, ஆனா அரசு வந்து இன்னும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க. அவமானப்படுத்தி
அரசுக்கு தெரியாம எப்படி? அரசு தானே இரண்டு ஆயுதங்கள் ஆயுதம் ஏந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது யாரு? காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா, இல்ல நாட்டுல மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ஒரு வலையொலி நடத்துறவருக்கு யாரு காசுல எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க, பாதுகாப்பு கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? யாருக்காக கொடுத்துருக்க? எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி, உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி, அசிங்கமா பேச சொல்லி, அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு. சொல்லுங்க. நீ பாதுகாத்து வச்சிருக்க, இப்படி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க. எத்தனை நாள் வச்சிருவ? எத்தனை நாள் வச்சிருவ நீ? எத்தனை நாள் வச்சிருவ? இன்னும் ஒரு எத்தனை வருஷம்? இன்னும் ஒரு 50 வருஷம் அந்த ஆண்ட புரியா? எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவ நீ? எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு? எதுக்கு கொடுத்தா சொல்லு?
உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு.
என்ன உயிருக்கு? வாயை ஒழுங்கா வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது? எதுக்கு அச்சுறுத்தல் வருது?
ஊடகவியலாளர்களை விமர்சனமே வைக்கக்கூடாது. அதுக்காக.
எது வைப்ப? யார வைப்ப? யார வைப்ப நீ? யார வைப்ப? கருணாநிதி வைப்பியா? அண்ணாதுரை வைப்பியா? ராமசாமி வைப்பியா? இவ ராமசாமி வைப்பியாயா? உனக்கு என்ன கேள்வி கேவலமா இருக்குது? காமராஜ் முத்துராமலிங்க தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டுல வந்து நாங்க கூலி வேலை பார்த்து டேய் உங்களுக்கெல்லாம் நக்கலா தெரியுது என்ன? ஜனநாயகவாதிகளா நாங்க வாழும்போது ஜனநாயகவாதிகளா இருக்க விட்டுறணும், புரியுதா?